அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான நட்சத்திர நேரமானது வருதுங்க. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு நம்ம என்ன கேட்டோம்னாலும் அது கண்டிப்பாக வந்து நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைவேறாத பல விருப்பங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் நிறைவேற்றுவதற்கு ஏற்ற ஒரு நட்சத்திரமாகவும் இந்த நட்சத்திரமானது கருதப்படுது. மனிதர்களுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய தெய்வங்கள் வந்து இந்த நட்சத்திர நேரத்தை பயன்படுத்தி வெற்றி கண்டதாகவும் சொல்லுவாங்க. அது என்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா, மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம். இது உத்திராடத்தினுடைய 4ஆம் பாதத்திலையும் திருவோண நட்சத்திரத்தினுடைய முதல் பாதத்திலையும் வரும். மொத்தம் வந்து 24 நிமிடங்கள் தான் இருக்கும். இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரமானது இந்த முறை நமக்கு பல அரிய சேர்க்கைகளோடவே வந்திருக்குன்னு சொல்லலாம். முதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆணி 1 அன்னைக்கு நமக்கு வந்திருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தியும் இந்த நாளில் வந்து நமக்கு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய 6 6 அப்படிங்கிற எண் சேர்க்கைக்கான ஒரு தேதியிலேயே இது வந்திருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அபிஜித் நட்சத்திர நேரம் பார்க்கும்போது உங்களுக்கு இது புரியும். இன்று நள்ளிரவு, அதாவது இப்போ சனிக்கிழமை நீங்கள் நைட்டு தூங்குறீங்க இல்லையா, இப்போ தூங்கக்கூடிய இந்த 12 மணி இது ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இதுதான் 12 மணி 9 நிமிடங்கள்ல இருந்து 12 மணி 33 நிமிடங்கள், மொத்தம் பார்த்தீங்கன்னா 24 நிமிடங்கள். இதை வந்துட்டு நீங்கள் சனிக்கிழமை இரவு அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை 12 மணிக்கு மேலே வந்துட்டதுனால இதை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டாலும் சரி, புரியுதுங்களா? நான் சொன்ன சேர்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன இந்த நிமிஷத்தில் பர்ஃபெக்டாக வந்து அடங்கி இருக்குதுன்னே சொல்லலாம். 6 6 சேர்க்கை, சதுர்த்தி திதியும் இருக்குது. அதே போல் ஆணி 1 பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு மேலே வந்து பறந்துருது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள்னு சொல்லி நம்மளுடைய சேனலில் மொத்தம் 6 வீடியோக்கள் வந்து இருக்குங்க. ஒவ்வொருத்தங்களும் எளிதாக பயன்படுத்திக்கக்கூடிய வகையில் தான் ஒவ்வொரு வீடியோஸுமே நான் வந்து கொடுத்துருப்பேன். இன்னும் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களால் தூங்காமல் இருக்க முடியாது, அதாவது அந்த சமயத்தில் எங்களால் அலாரம் வச்சு கூட எழுந்து பூஜை செய்ய முடியாது அப்படின்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கும் பயன்படும் வகையிலெல்லாம் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதே போல் நான் வந்து அபிஜித் நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், அது என் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது, நான் மிஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்று இந்த நேரம் வருது இல்லையா, அந்த சமயத்தில் எந்த மாதிரி ஒரு தீபம் ஏற்றினா கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்தும் போட்டிருப்பேன். அதுவும் இது ஆணி முதல் தேதியே வரதுனால பணவரவுக்காக ஒரு சில பரிகாரங்களும் வந்து சொல்லியிருப்பேன். ஏன்னா மாதம் முழுக்க நமக்கு பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரக்கூடாது இல்லையா, அதுக்காக தான். இப்போ நான் சொன்ன அந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் ஒரு 4 வீடியோ வருங்க. அதுக்கு மேலே நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் நம்மளுடைய சேனல் லோகோ வந்து கிளிக் பண்ணுங்கள். வீடியோஸ்ன்னு ஆப்ஷனுக்கு போங்க. அதுக்கு கீழே நான் அபிஜித் நட்சத்திர நேரம் குறித்து போட்டிருக்கிற வீடியோக்கள் எல்லாமே வரும். அது எல்லாத்தையும் பாருங்கள். அதில் உங்களுக்கு எது வந்து இன்றைக்கி செய்கிறதுக்கு வசதிப்படுதோ அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த நேரத்தில் செய்யுங்க. தூக்கம் வர மாதிரி இருந்துச்சுன்னா எந்த மாதிரி பண்ணணும், இல்லை முழிச்சிருந்து செஞ்சால் என்ன மாதிரி செய்யணுங்கிறது எல்லாமே நான் அதில் வந்து கொடுத்துருப்பேன். உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இன்னொரு விஷயத்தையும் நான் இந்த பதிவில் சொல்லிக்கிறேன். இப்போ நாளைக்கு ஆனி மாதத்தின் முதல் தேதி. மேலும் நான் மேலே சொன்ன எல்லா சேர்க்கையும் இருக்குது இல்லையா? எப்போதுமே நம்மளுடைய சேனலில் மாதத்தின் முதல் தேதி அன்று குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு ஒன்று போடுவேன் இல்லையா? அதே போல் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அதில் சொல்லியிருக்கக்கூடிய முறையில் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால நீங்கள் எந்த நேரத்தில் குளித்தாலும் அவசியம் வந்து அந்த குளியல் முறையை வந்து பயன்படுத்துங்க. அதுலேயே வந்து கையில் வரையக்கூடிய பணவசிய குறியீடு குறித்தும் சொல்லியிருப்பேன். அதே போல் காலையில் எழுந்ததும் உள்ளங்கையை பார்த்து ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தை சொல்ல சொல்லியிருப்பேன். அதே போல் உங்களுடைய நிலைவாசல் கதவை திறக்கும் போது ஒரு வார்த்தை சொல்லி திறக்கணும்னு சொல்லியிருப்பேன். இத்தனை தகவல்களும் அந்த ஒரு வீடியோலேயே வந்து அடங்கியிருக்கும். இந்த வீடியோ பார்த்து முடித்த கையோட அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவசியம் வந்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா இப்போ எங்களால் முழிச்சிட்டெல்லாம் வந்து செய்ய முடியாது, நாங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம், இல்லைன்னா நாங்கள் தூங்கிடுவோம், நாங்கள் மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டலில் தங்கியிருக்கோம், எங்களால் இது போல் விளக்கேற்றுறதோ இல்லை மற்ற பொருட்களை வச்சு பரிகாரம் செய்கிறதோ வந்து முடியாது. ஆனாலும் எங்களுக்கு வந்து இந்த நட்சத்திரத்து நேரம் பலன் வந்து கிடைக்கணும், நினச்சது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் பயன்படுத்திக்கக்கூடிய வகையில் ஒரு பரிகாரம் தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா நம்மளுடைய சேனல் பார்க்குற ஒரு சின்ன பொண்ணுன்னு நினைக்கிறேன், அவங்க கல்லூரியில் படிக்கிறாங்க போல். அவங்க வந்து நாங்கள் ஹாஸ்டலில் இருக்கிறோம் மேடம், ஹாஸ்டலில் இருக்கிறவங்களும் பயன்படுத்திக்கிற மாதிரி ஒரு மெத்தடு சொல்லுங்கன்னு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து போடுறேன். இது அவங்க மட்டும் இல்லை, இது போல் பரிகாரம் செய்ய முடியாது, பூஜை செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரும் கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக பயன்படுத்தலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் பயன்படுத்தலாம். இன்றைக்கி நைட்டு வந்துட்டு நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போதும் நீங்கள் தாராளமாக இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இதை யூஸ் பண்ணலாம். முதல்ல நீங்கள் என்ன விருப்பம் நிறைவேறணுமோ அதை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த நட்சத்திர நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கோரிக்கையாக கேட்கும்போது தான் கிடைக்கும். இது மாதம் மாதம் வருது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதத்தில் எது நடக்கணுமோ அதை மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதை மட்டும் கேளுங்க. அதாவது எது எமர்ஜென்சியாக நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்கள் கேளுங்க. பணமா, வேலையா, திருமணமா, எதுவாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்றை மட்டும் நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஏன்னா இந்த கலரை நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும். நான் மேலே சொன்ன விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். அதனால் ரெட் கலர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ஒன்றே ஒன்று தான் நமக்கு தேவைப்படுது. இப்போது அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ தூங்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்கினாலும் சரி, இல்லை அந்த டைம் அப்போ நீங்கள் அலாரம் வச்சு எழுந்து செஞ்சீங்கனாலும் சரி, இது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. முதல்ல உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அந்த சூட்டை வந்து உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா டீப் பிரீத் எடுங்க. ஒரு 4-5 முறை நல்லா வந்து மூச்சு ஆழமாக இழுத்து விடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இடது கையினுடைய இந்த மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய இந்த ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, இங்கே வந்து நல்லா வந்து உங்கள் ஒரு விரலை வச்சு தேய்ச்சி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா வெது வெதுப்பான சூடு வந்து பரவும். அதன் பிறகு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ அந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ளர இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. பார்த்து பொறுமையாக வந்து வரைஞ்சிக்கோங்க. இது எதுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிள்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த அபிஜித் நட்சத்திரமே அதை தான் வந்து பண்ண போகுது. கூடவே இந்த சிம்பிளையும் நம்ம பயன்படுத்தும் போது 100% வந்து நமக்கு பலன் கிடைக்கும். நல்லா கொஞ்சம் டார்க்காகவே நீங்கள் இதைய வரைஞ்சிக்கோங்க. இதை அப்படியே நல்லா கவனிச்சுக்கோங்க. கவனிச்சுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு இன்டென்ஷன் மனசில் செட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த விருப்பம் வந்து நடக்கணும்னு சொல்லி நீங்கள் வாய் விட்டும் கேட்கலாம், இல்லை நடந்துட்ட மாதிரி கற்பனையும் பண்ணலாம். இப்போ ஒரு பணத்துக்காக தான் நீங்கள் இது எழுதுறீங்கங்கும்போது ஒரு 10 லட்சம் பணம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 10 லட்சம் பணம் உங்களுக்கு வேணும்னு சொல்லியும் இந்த சிம்பிளை பார்த்து நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா 10 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா 10 லட்சம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும் உங்களுடைய பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆன மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணலாம். இது உங்களுடைய விருப்பம்தான். ஒரு 2 நிமிஷம் இதை பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் கண்களை மூடி தூங்குங்க. இது உங்கள் கையில் இருந்துச்சுனாவே போதும். நீங்கள் இந்த நேரத்தில் முழிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் இதுக்கிட்ட என்ன கோரிக்கை சொன்னீங்களோ அது கண்டிப்பாக வந்து நடந்துடும். இவ்வளவு தான் நம்ம பண்ண வேண்டியது. மற்ற பரிகாரங்கள் செய்ய சிரமமாக இருந்தால் கூட அவசியமாக இதை நீங்கள் கையில் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.